சார் பொதுவாக வாதம் சம்மந்தப்பட்ட எல்லாமே பார்க்குறோம் சார். ஒன்பது வகையான வாதம், பக்கவாதம், அந்த வாதம்
சில பேருக்கு இந்த இடம்லாம் காலில் வலி இருக்குன்றாங்க.
வலி இருக்கும் சார், குதிகால் வாதம்.
ஆ, அது எது அது மாதிரி வரும்.
அதெல்லாம் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் பண்ணீங்க பாருங்கள், காலை தூக்கி தட்டுறது, இதை பண்ணீங்கனாலே ஒன்றும் இல்லை. டெபாசிட் ஆகி அது லிக்விடாக இருந்து அப்படியே மெழுகு மாதிரி மாறிடும்.
சில பேருக்கு சதை வளருதுன்ற உண்மையா?
அதுதான் சார், மெழு லிக்விடாக வந்து மெழுகு மாதிரி ஆகிடும். இதை என்ன பண்ணுவாங்கன்னா, குருத்து எலும்பு வளருதுன்னு, குருத்து எலும்பு வளருது சார் அங்கே அப்படின்வாங்க.
ஆ கரெக்ட், கரெக்ட்.
அது உண்மையா சார், எலும்பு வளருமா?
ஏமா
அதுதான் மேடம், அதில் லிக்விடு தான். லிக்விடு இப்போ மெழுகு, நம்ம மெழுகுவத்தி ஏற்றுறோம் இல்லையா, மெழுகுவத்தி லிக்விடாக வந்து உருகின பிறகு டைட் ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும்.
உள்ளுலாம் கீழே உருகி வரதான் அது.
திருப்பி
இல்லடா.
அதே மாதிரி தான் நீலையும் அதே மாதிரி தான்.
தட்டினீங்கன்னா திருப்பி நீங்க அதே தான்
இந்த சர்ஜரின்றாங்க, அது என்ன சார்?
சார். சர்ஜரிங்கிறது என்னன்னா,
இல்லை, எக்ஸ்ட்ரா இருக்கிற பொருளை வெளில எடுக்கிறது, எடுத்து நீக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரி, அவர் சொல்லட்டும், நம்ம வர்மால கேட்டுன்னு இருக்கிறோம்.
அதாவது மூட்டு வலிக்கு பல வகையான காரணம் இருக்கு சார்.
ஆமாம், நீ கேப் மாத்திரன்றாங்க.
இந்த டைஸ் மச மசில் இருக்குல்ல சார், இது போய் மேலே இந்த கப்புக்கு மேலே படிஞ்சிடும், உருகிடும், படிஞ்சிடும், இதுக்கு மேலே மூடிடும்.
ஆமாம், சரி. ம்.
அப்போது இதை நீட்டி மடக்க விடாது,
டக்கு டக்குன்னு சவுண்ட் வருதுன்றாங்க.
பெயின் அதிகமாகிடும். டக் டக்குன்னு சவுண்டு வர்றது என்னன்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லு ட்ரை ஆகிறது.
ஐயோ, ஜம்மு பயங்கரம்.
அதுக்கு தான் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க.
ஆ ஆ, அது ப பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்குறான், பாஞ்சாயிரம் ரூபாய்
இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் அவ்வளோதான். அது ஒரு ஒரு மாதம் வரைக்கும் தான் அது பண்ணுவாங்க. அப்புறம் அது ட்ரை ஆகிடும், திரும்பவும் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க.
கிரீஸ் போடுறாங்க.
கிரீஸ் போடுற மாதிரி தான். அதே தான்,
பாவிங்களா, கரெக்டாக சார். அதில் ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் நல்லா சம்பாதிக்கிறாங்க சார் இந்த ஆர்த்தோபெடிக்ஸு.
அதே தான் சார். இது வந்து இதெல்லாம் காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் சார்.
இப்போ ஏன் இந்த திட்டு கோயிலுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் இப்போ சித்தாக்கெல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க?
பண்ணவே முடியாது சார்.
ஏன்?
இதில் ஒன்றும் வருமானம் இல்லையே சார். அலோபதியில் போனீங்கன்னா கமிஷன் கொடுக்கலாம். ஒரு ஸ்கேன் எடுக்க போன பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஒரு நாள் இப்போ நாற்பது பேர் யார் ஜெயிச்சவங்களாம் யார் நீங்கள் சொல்லுங்கள்
ஆமாம், ஒன்றுத்துக்கும் இவன் வந்து இந்த அளவுக்கு டாமினேட் பண்றான் வந்து உட்காந்து சித்தா ஓய்ஸ் தான், வர்மா ஓய்ஸ் தான்.
சார். இதில் கமிஷன் கிடையாது சார், வருமானம் கிடையாது சார்.
நம்ம வந்து
அந்த இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வந்துக்கிறோம். நம்ம அதை பேசலாம்.
மேடம், எனர்ஜிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சுவாசத்தை உள்வாங்குவது, அதை கவனிப்பது, பேச்சை நிறுத்து மூச்சை கவனின்னு சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஏன்னா நிறைய பேர் கேட்டா எனக்கு ஓகே.
என்ன வாசி வாசி நீங்க அது என்ன சார்?
ஸோ வாசி அப்படிங்கிறதுக்கு இதுதான் வர்மத்தினுடைய மறுபெயர் வாசி.
ஓ,
வாசியை கட்டு அப்படின்னா என்ன?
ஆ,
காற்றை உள்வாங்கி உள்ளே கொஞ்சம் ஹோல்டு பண்ணி நிறுத்தும். அப்போ அது வாசியை கட்டுறது.
ரேசகம் பூரகம் கும்பகம்
நான் வந்து
அவ்வளோதான், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தசை,
இல்ல, நிறைய பேர் வந்து சொல்றாங்க ரொம்ப டயர்டாகுது, மயக்கமாகுது, டயர்டாகுது.
கும்பகம்னா ஹோல்ட் பண்ணுறது, ரேசகம்னா உள்ள வருது.
நம்ம கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாம
அதாவது நம்முடைய வாழ்வியல் முறைகள் எல்லாமே இப்போ மாறி போச்சு.
மாற்றி.
உணவு முறை மாறி போச்சு, நம்முடைய பழக்க வழக்கம் மாறி போச்சு. அப்போ நம்ம இதை எதுவுமே பண்ண முடியாது. ஒரு காலத்தில் வாரமான எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க. இன்றைக்கி யாருன்னா குளிக்கிறாங்களாங்க?
நான் குளிக்கிறேன் சார்.
நீங்கள் வாரம் வாரம் குளிக்கிறீங்களா சார்?
வார வாரம்.
நான் மிஸ் பண்ணா கூட பெட்டு
அப்போ நல்லது. அதாவது தலைக்கு மட்டும் தேய்ச்சி குளிக்கிறவங்க தான் நிறைய இருக்காங்க. இப்போது உடல் முழுதும் தேய்க்கிறவங்க இருக்காங்களா? இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு முட்டுலாம் வலி, அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஃபியூல்லாம் ட்ரை ஆகி போச்சு, பசையே இல்லை. அப்போ அது கடை கடக்குன்னு சத்தம் கேட்குது, எலும்போட எலும்பு உராயுது, நடந்தால் சத்தம் வருது, மாடி படி ஏறினா சத்தம் வருது. அப்போ உள்ளே இருக்க வேண்டிய சரக்கு இல்லை. அப்போ ஏன் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நாம் தேய்ச்சி குளிக்க வேண்டிய அந்த எண்ணெய் பசை நார்மலாக எண்ணெயை தேய்ச்சி குளித்தாலே வந்துடும். அதுக்கு தான் அந்த காலத்தில் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளே இப்போல்லாம் நீங்களே தான் தேய்ச்சிப்பீங்க, அப்போல்லாம் வீட்டில் யாராவது ஒருத்தர் தேய்ச்சி விடுவாங்க.
ஆமாம், பண்டிகை மேலே வரும் தீபாவளி, பொங்கல்,
உச்சந்தலையில் உச்சந்தலையில் எண்ணெயை வச்சு
ஆமா, என் பாட்டி செய்திருக்காங்க.
கம்பெனி.
முதுகெலும்பை நேராக உட்கார வச்சு முதுகெலும்பை நேராக உட்கார வச்சு தலையை நேராக வச்சு
சித்திரை மாதம் ஆடி மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வேலை செய்வாங்க.
டப்பு டப்பு டப்புன்னு.
உச்சந்தலையில் எண்ணெயை வச்சு இப்படி தட்டுவாங்க.
ஆமா,
நீங்களே இப்படி உட்காந்து சும்மா தட்டி பாருங்க, இந்த அதிர்வு எவ்வளோ தூரம் நம்ம உடம்புல போகுதுன்னு பாருங்க. மூலாதாரத்தில் வந்து முட்டணும் இந்த அதிர்வு.
நேரா உக்காருங்க.
அதிசயம் அப்படிதான் இருப்பாங்க.
நீங்கள் நேராக இதெல்லாம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஏன்னா இங்கே மேலோட்டமாக தான் இருக்கும்.